இன்றைக்கான வீடியோவில் பரி வச்சு எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த பரி செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து எந்த இடத்துல வைக்கணும், அதே மாதிரி எம்புட்டு ஒசரத்தில் வைக்கணும், அதே மாதிரி எந்த சைடில் வச்சா மீன் ஏறும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பழைய பாய், அப்படி இல்லைன்னா உர சாக்கு இருக்கும்ல, பிளாஸ்டிக் சாக்கு, அது இல்லைன்னா தகரம், இது ஏதாவது யூஸ் பண்ணி நம்ம பரி செஞ்சுக்கலாம். பழங்காலத்து முறையில் எப்படி பண்ணுவாங்கன்னா, மரச்சட்டை இருக்கும்ல, அதாவது பனை மரத்து சட்டை இருந்தால் இப்போ பார்த்தா தெரியும், இந்த பனை மரத்து சட்டத்தில் தான் செய்வாங்க. அப்படி உங்கள்கிட்ட இந்த சட்டம் கிடைக்கலன்னா வீட்டில் தகரம் இருக்கும்ல, அந்த தகரத்தை வளைச்சி கூட செய்யலாம். அதாவது எப்படின்னா அந்த மாதிரி தாவான மாதிரி இருக்கணும், அதாவது தண்ணி ஓடி போகிற இது மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா பெரிய 6 இன்ச்சு 7 இன்ச்சு பைப் இருக்குல்ல, அதை நடுவில் கூட பாதியாக அறுத்து கூட வைக்கலாம். எல்லாமே ஒரே மெத்தடு தான், ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது எங்கே வைக்கணும்னா, அந்த மாதிரி தண்ணி நிறைஞ்சு கம்மாய்க்கு போகும்ல, அந்த மாதிரி இடத்துல வைக்கலாம். இந்த மாதிரி மேடு அப்படி இல்லைன்னா நீங்கள் சும்மா குளக்காலில் வர்ற மேடில் கூட பண்ணலாம். பத்தக்கட்டை போடுவாங்க, அப்படி போடாதவங்க இந்த மாதிரி கூட அமைச்சு முடிக்கலாம். அதாவது இந்த தண்ணி கொஞ்சம் மேட்லேருந்து விழுகிற மாதிரி இருக்கணும். விழுந்து இந்த மாதிரி, அதாவது இந்த மாதிரி அந்த பரியில் வைக்கையில் இந்த சாக்கு போடுவாங்க, அதில் விழுந்து சலசலன்னு சவுண்டு போகும். இப்போ அங்கிட்டிருந்து மீன் ஏறி இங்கிட்டு உள்ள பானைக்கு வரும். அப்படி இல்லைன்னா சாக்கில் போட்டிருந்தாலும் அந்த சாக்குள்ளே போய் விழுகும். அதுக்காக தான் இந்த இது ஃபுல்லாகவே பண்ணுறது. இது பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ஈஸியான மெத்தடு தான் இது. இது பழைய பாய் எடுத்துங்க. பழைய பாய் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற உரச்சாக்கு, அதாவது பிளாஸ்டிக் சாக்கு கூட போட்டுக்கலாம். எதாக இருந்தாலும் ஈஸி தான். ஆனால் இந்த மாதிரி தாவா வேணும். தாவா வந்து இந்த மாதிரி தண்ணி விழுந்து போகையில் தான் அந்த சலசலன்னு சவுண்டு வர்றதுக்கு தான் மீன் ஏறும். பத்தக்கட்டையில் இருக்கிற அதே சேம் மெத்தடு தான். ஆனால் என்ன, பத்தக்கட்டையில் வந்து கொஞ்சம் வேலை இருக்குது. இது ரொம்ப ஈஸியானது தான். அதாவது எங்கே தண்ணி அதிகமாக விழுகுதோ அதை பார்த்து போட்டால் போதும். இன்னொன்று முக்கியமானது பார்த்திங்கன்னா அந்த ஒசரம், அதாவது தண்ணி வந்து விழுந்து கரெக்டாக போகணும். இந்த சைடு, அதாவது நம்ம கை வச்சிருக்க ரைட் சைடு இருக்குல்ல, அந்த சைடு விழுகக்கூடாது. தண்ணி விழுந்துச்சுன்னா மீன் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். அதே மாதிரி தண்ணி நிறைஞ்சிச்சுன்னா அந்த பானை நிறைஞ்சோன்னா ஓடி போயிடும். அப்படி இல்லை நாங்கள் பாய் வைக்கிறதா இருந்தால் வைக்கலாம். பரியிலே அதாவது ஈக்கி பரி இருக்கும், அது போட்டு சைடில் வைப்பாங்க. அதில் அதாவது தண்ணி விழுந்து அப்படியே நழுவி ஓடிடும். அந்த மாதிரியும் பண்ணலாம். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இது பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அளவு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாவே போதும். பண்ணிட்டு அந்த சைடு வந்து சாக்கு நம்ம வச்சுக்க வேண்டியதான். ரொம்ப ஈஸியானதான். வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிள் தான் செய்கிறதுக்கும். இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்மா நிறைஞ்சி இன்னொரு கம்மாவுக்கு போகையில் போனஸ்து கம்மாயில் இருக்கும்ல மீன், அந்த மீன் ஃபுல்லாக ஏறும். அந்த இதுக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆறுலேருந்து வர்ற தண்ணி, அந்த தண்ணியை மறித்து வச்சோம்னா இது ஆறு வந்து நிறையா குளங்களுக்கு போகும். அப்படி இல்லைன்னா கம்மாய்க்கு போகும். இந்த மாதிரி கம்மாய்க்கு வச்சுட்டு வச்சாலே போதும். கம்மாயில் இருக்க அந்த சலசல சவுண்டுக்கு தான் மீன் ஏறும். அதான் அந்த ஏத்து மீனின்பாக அந்த மீன் தான் ஏறும் ஃபுல்லாகவே. ஏறிட்டு இந்த மாதிரி சாக்கு வச்சுக்கலாம். ஏன்னா இங்கிட்ட வந்து மண் இல்லை, சில இது மண்ணான தரையாக இருந்துச்சுன்னா நம்ம பானை பதிக்கலாம். இந்த மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரி சாக்கு வச்சு வச்சுட்டிங்கனாவே கரெக்டாக அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து நிரம்பி ஓடையில் மீன் ஏறி ஃபுல்லாக நீந்தி வரையில் திருப்பி வந்து இந்த சைடு வந்து தண்ணி போகக்கூடாது. அதாவது நம்ம ரைட் சைடு வந்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி போகாது. அந்த ஓரளவு தான் ஏறும். அந்த அளவு ஏறினதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு ஃபுல்லாக அங்கிட்டு வந்து மீன் அப்படியே குதிச்சிரும், அந்த சாக்குள்ளே போயிடும். அந்த ஒரு நெட்டு ஏறி இப்படி இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், செஞ்சு பார்த்து சொல்லுங்கள். இந்த மாதிரி பரியெல்லாம் வச்சு முடித்தோன்னே மீன் எப்போ விழுகும்னா நைட்டுக்கு தான் விழுகும். நைட்டுக்கு நல்லா நிறைய மீன் ஏறும். இந்த மாதிரி வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி தண்ணி நிறைஞ்சு இது வந்து எங்கள் ஊர் பக்கத்து மரமங்கலம் வரும்போது நடுவில் நிறையா கம்மா இருக்குது. அதனால் அந்த கம்மா நிறைஞ்சு போகிறனால இந்த சவுண்டு சலசலன்னு சவுண்டுக்கு வந்து அங்கே இருக்கிற மீன் எல்லாமே ஏறிடும். நேராக ஏறி வரையில் கரெக்டாக இந்த மாதிரி, ஏன்னா இந்த இதுக்கு மேலே தாவ முடியாது. இப்போ வந்து மூலையில் எல்லா மீனும் குமியும். அந்த குமியிற நேரத்தில் தான் அந்த ஓரத்தில் வந்து ஏற பார்க்கும். ஆனால் தண்ணி அடிக்கலாம், தண்ணி மேலே ஏறும். ஏறையில் கரெக்டாக அப்படி ஏறி போயில அந்த சைடு அங்கிட்டு இருக்கிற நம்ம வச்சுருக்க சாக்குக்குள்ளே போய் நேராக விழுந்துடும். இதான் ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி நண்டு பிடிக்கிற வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்குங்க. நண்டு இந்த மாதிரி இடத்துல அதிகமாக கிடைக்கும், அதுக்கான வீடியோவும் போட்டிருக்கோம். அதே மாதிரி வீடியோ கிளாஸ்லேயும் கொடுக்குறோம், அந்த வீடியோவும் போய் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வீடியோவும் வருது, அதை பார்த்து உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.